கடந்த மாதம் இருபத்தி நான்காம் திகதி நீதிச் சேவைகள் சங்கம் வெளியிட்ட ஊடக சந்திப்பில் பக்கசார்பின்றி செயல்படுகின்ற நீதிபதிகளை களங்கப்படுத்தும் நோக்கத்தோடு படிப்படியாக ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. நீதிமன்ற கட்டமைப்புக்கு ஏற்படுகின்ற வெளித்தரப்பு அழுத்தங்களை தடுத்து நீதித்துறையின் நல்லாட்சிக்காக முக்கிய தீர்மானங்களை எடுத்த நீதிபதிகள் இடமாற்றம் பெற்று சென்றதன் பின்னர் தனிப்பட்ட ரீதியில் அவர்களுக்கு அபகீர்த்தி ஏற்படும் வகையில் கருத்துக்களை உருவாக்குவது அந்த திட்டத்தின் ஒரு அங்கம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நீதவான்கள் மற்றும் மாவட்ட நீதிபதிகளின் தொழிற்சார் சங்கமாக நீதிச் சேவைகள் சங்கம் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஊடக அறிக்கையை வெளியிட்டதன் பின்னர் மீண்டும் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச நீதிச் சேவைகள் சங்கத்தின் தவிசாளர் மற்றும் செயலாளரின் தேவைக்காக பெரும்பாலான உறுப்பினர்களின் எதிர்ப்பை பொருட்படுத்தாது இந்த ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக கூறியிருந்தார். இதனிடையே நீதிபதிகள் மற்றும் நீதிமன்ற செயற்பாடுகள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் நீதி அமைச்சர் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பிலான கண்காணிப்பு அறிக்கை ஒன்றை நீதி சேவைகள் ஆணைக்குழு சபாநாயகருக்கு அனுப்பி வைத்துள்ளது. அமைச்சர் சபையில் முன்வைத்த ஆவணங்கள் தொடர்பில் ஆணைக்குழு விரிவாக ஆராய்ந்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச பாராளுமன்றத்தில் முன்வைத்த கருத்துக்கள் மற்றும் ஆவணங்கள் தொடர்பில் அந்த அறிக்கையில் பதில்கள் வழங்கப்பட்டுள்ளன. நீதிச்சேவைகள் ஆணைக்குழுவின் தலைவராக பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய செயற்படுவதுடன் அதன் உறுப்பினர்களாக உயர்நீதிமன்ற நீதியரசர்களான விஜித் கே மலல்லாகொட, ஆர் அமரசேகர் ஆகியோர் செயற்படுகின்றனர். இதேவேளை பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜயந்த ஜெயசூரிய தனது உத்தியோகபூர்வ கடித தலைப்பின் கீழ் சபாநாயகருக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பி வைத்துள்ளார். இந்த கடிதத்தையும் சபாநாயகர் இன்று சபையில் சமர்ப்பித்தார். நீதிமன்ற சுயாதீன தன்மையை பாதுகாக்க வேண்டியது அனைத்து தரப்பினரதும் பொறுப்பு என அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளதுடன் அது இலங்கை மக்களின் எதிர்கால நலனுக்கு வழிகோலும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
මම මගේ වරප්‍රසාද ප්‍රශ්න ඉදිරිපත් කරලා තියෙනවා.
நான் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை தொடர்பில் கேள்வி எழுப்பியிருந்தேன். ஊடக அறிக்கையை வெளியிட்டிருந்த நீதிபதிகள் இருவரையும் பாராளுமன்ற சிறப்புரிமை குழுவுக்கு அழைக்குமாறு கோரியிருந்தேன். சபாநாயகர் அவர்களே, தற்போது நீதி சேவைகள் ஆணைக்குழு அது தொடர்பில் பதில் வழங்கியுள்ளதால் இந்த தருணத்தில் நான் அவ்வாறானதொரு கோரிக்கையை முன்வைக்கவில்லை. ஆனாலும் எதிர்காலத்தில் இந்த விசாரணைகள் தொடர்பில் ஆராய்ந்து பார்த்து தேவை ஏற்பட்டால் நான் உங்கள் அனுமதியை பெற்றுக்கொள்வேன். இந்த தருணத்தில் அவர்களை அழைக்குமாறு நான் கோரப்போவதில்லை. நன்றி.
ඔවුන් කැඳවන්න ඕනයි කියලා ඉල්ලීමක් මම කරන්නේ නැහැ. ඔබතුමාට බොහොම ස්තුතියි.